Hi hello, welcome back to JM vlogs. இந்த vlog என்னென்னா, எங்கள் பாட்டி வீட்டுக்கு நாங்கள் போயிருந்தோம் சொன்னேன் இல்லையா, அதில் எங்கள் பாட்டி வீட்டு தோட்டத்தில் தான் எடுத்த வீடியோ தான் இது. அதில் ஒரு ஃப்ரூட் காட்டுறேன்னு தெரியுதா, இதுதான் பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியும் அவக்கோடா அப்படின்னு சொல்லி இப்போல்லாம் நிறைய கடையில் சேல் பண்ணுறாங்க. அது எங்கள் ஊரில் பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவோம். அது இந்த கலரில் தான் இருக்கும். அடுத்து எங்கள் பாட்டி வீட்டு தோட்டம். இதான் எங்கள் பாட்டி வீடு. பாட்டி வீட்டுக்கு வெளியவே இவ்வளோ பெரிய தோட்டம் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கே தெரியும், டெய்லியா செடி, நித்திய கல்யாணி, இந்த ஸ்னேக் பிளான்ட்டு, அப்புறம் ரோஸ் செடி எல்லாமே இருக்கும். அங்கே என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா, அந்த கிளைமேட்டுக்கும் அந்த ஒரு செழிப்பான மண்ணுக்கும் அவ்வளோ நல்லா செடி வளரும். பட் நம்ம இங்கே என்ன தண்ணி ஊற்றி உரம் போட்டு பதம் பார்த்து வச்சுக்கிட்டாலும் வரவே வராது. இங்கே பாருங்கள் எவ்வளோ செடி வளர்ந்துருக்குன்னு. இதுதான் அந்த பட்டர் ஃப்ரூட் மரம், பெருசாக வளர்ந்துருக்கு தெரியுதா? இதில் ஏகப்பட்ட ஃப்ரூட்ஸ் வருங்க. பட் எனக்கு சுத்தமாக இந்த ஃப்ரூட் பிடிக்காது. தமிழில் இதை வெண்ணெய் பழம்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாகவே நமக்கு அந்த நெய் மாதிரி வெண்ணெய் மாதிரி இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் பட்டர் ஃப்ரூட்டு. இது ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. எங்கள் பாட்டியே இதை நிறையா வந்து பாட்டி வீட்டிலே வந்து நிறைய பேர் பறிச்சுட்டு போவாங்க சேல்ஸ்க்கு. ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு அது பார்த்தாவே எனக்கு பிடிக்காது. அதனால் நான் வந்து அதை எனக்கு அது பிடிக்கிறதில்ல, நான் சாப்பிட மாட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா குரோட்டன்ஸு பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு. ஏகப்பட்ட செடி இருக்கும் இங்கே. பாருங்கள் ரோஸ் ஒன்று பூத்துருக்கு, அழகாக இருக்குது. ஏகப்பட்ட வெரைட்டி ஆஃப் ரோசஸ் இருக்குங்க. அதாவது உரம்லாம் எதுவுமே போட தேவையில்லை. நீங்கள் சும்மா செடியை மட்டும் ஒரு கட்டிங் பண்ணிட்டு வந்து வச்சாவே போதும். வேரோடு நம்ம நர்சரியில் வாங்குவோம்ல, அந்த மாதிரி கூட வைக்க தேவையில்லை. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக 3 மொட்டு வந்திருக்குன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகான நிறைய செடி இருக்குது பாருங்கள். இது எல்லாமே எங்கள் பாட்டி வீட்டில் இருக்கிற செடி மட்டும்தான். நிறைய களையும் முளைச்சிருக்கு. என்ன பண்ணுறது, மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கும். இங்கே அடிக்கடி மழை பேஞ்சிட்டே இருக்கிறதுனால நம்ம ரொம்ப ரொம்ப க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கவும் முடியாது. அதனால ஓரளவு க்ளீன் பண்ணுவோம், அப்புறம் அப்படியே விட்டுருவாங்க. இப்போ பார்த்தீங்களா நான் காட்டுற பலாமரம், இதெல்லாமே எங்களோட பலாமரம் தான், எங்கள் பாட்டி வீட்டு பலாமரம். இது கொய்யா மரம் ஒன்று இருக்குது. பலாமரம் நான் போனப்போ எதுவுமே பழமாக இல்லை, எல்லாமே காயாக தான் இருந்தது. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் இதெல்லாம் பழுக்கிறதுக்கு. பழுத்தா அதுக்கு ஒரு ஆள் வெயிட்டிங்கில் இருக்கும். என்னென்னா நிறைய இங்கே குரங்கு பிரச்சனை. நீங்கள் வந்து பழத்தை நம்ம சாப்பிடவே முடியாது. அது எப்படா பழுத்துதுன்னு பார்த்து அதுக்காக வெயிட்டிங்கில் இருக்கும் குரங்குகள்லாம். மந்தின்னு சொல்லுவாங்க, கருப்பு கலரில் ஒரு குரங்கு இருக்கும், அதுவும் இங்கே நிறைய வரும். ஸோ வந்து அதெல்லாம் வந்து நல்லா சாப்பிட்டு போகும். எவ்வளோ பலாப்பழம் பார்த்தீங்களா, நீங்கள் அப்படியே அழகாக பறித்து சாப்பிட்லாம், அந்த மாதிரி இருந்துச்சு. பட் நாங்கள் போனப்போ பழம் எதுவுமே இல்லை அன்ஃபார்ச்சுனேட்லி. ஓகே நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலான்ட்டு விட்டுட்டோம். இந்த இடத்துல பாட்டி வந்து கொஞ்சம் கீரையெல்லாம் போட்டிருக்காங்க, இப்போ தான் போட்டிருக்காங்க.
இப்போ தான் போட்டிருக்காங்க பாருங்கள். லைட் லைட்டாக அதான் முளைச்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் இந்த கீரையெல்லாம் வரக்கு. பார்த்தீங்களா, நீங்கள் சுற்றி எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் விட்டுட்டு நம்ம வேறு ஊரில் போய் இருக்கிறதுங்கிறது எவ்வளவோ பெரிய விஷயம். அதனால தான் எங்கள் பாட்டி இங்கேயே இருப்பாங்க. எங்கள் பாட்டி வீட்டோட ஹோம் டூர் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த ஓகேவா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.